ஹாய், குட் மார்னிங். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னாக்கா, என்னோடய பர்த்டேவுக்கு Harshan வந்து சர்ப்ரைஸாக கேக் வாங்கிட்டு வந்தான். அந்த வீடியோ வந்து சின்னதாக வந்து எடிட் பண்ணியிருக்கேன். அதை இப்போ நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ எங்கேருந்து எடுத்திருக்கேன் அப்படின்னாக்கா, நாங்கள் இருக்க வீட்டில் இருக்கிற பால்கனிலேருந்து தான் எடுத்திருக்கேன். மணத்து தக்காளி கீரை இங்கே எங்கேயோ கிடச்சிச்சு, வாங்கிட்டு வந்து வச்சுருந்தாங்க. அப்போ பார்த்தீங்கன்னாக்கா சரி இது வளருமா என்னன்னு விட்டுட்டேன். ஆனால் அவ்வளோ அழகாக வளர்ந்துருக்கு. அந்த செடி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னாக்கா காய் எல்லாமே பழுத்திருக்கு. இதை பசங்களுக்கு இப்போ பறித்து நான் கொடுக்க போகிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா இன்றைக்கி பர்த்டேவுக்கு என்ன பண்ணோங்கிறது ஒரு சின்ன ஒரு வீடியோவாக இதில் நம்ம பார்க்கலாம். என் பர்த்டே பார்த்தீங்கன்னாக்கா டுவெண்ட்டி செவன். இது வந்து டுவெண்ட்டி சிக்ஸ்த் அன்றைக்கி நைட்டு ஒரு டுவெல் ஓ கிளாக் எடுத்தது. Harshan வந்து மணி சேவ் பண்ணி வச்சுருப்பான்னு நினைக்கிறேன். அதை வந்து அவங்க அப்பா கிட்ட மட்டும் சொல்லியிருக்கான், இந்த மாதிரி அம்மா பர்த்டேவுக்கு நான் கேக் வாங்கி கட் பண்ண போகிறேன், நான் வச்சுருக்கேன் பைசா அப்படின்னு சொல்லிட்டு. அவனுக்கு கொடுக்குற பைசாலாம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா சேவ் பண்ணி வச்சுப்பான். கடையில் எதுனா வாங்க சொன்னால் கூட அப்படியே தான் சேவ் பண்ணி வச்சுப்பான். அதில் பார்த்தீங்கன்னா அவன் கேக்கை வாங்கிட்டு வந்துட்டு அவங்க அப்பா கிட்ட கொடுக்கவும் அவங்க அப்பா பார்த்தீங்கன்னா என்கிட்டயுமே சொல்லவே இல்லை. இவங்க ரெண்டு பேரும் வந்து என்னை எழுப்புனாங்க. நானும் இந்த அஸ்வினும் பார்த்தீங்கன்னா முன்னாடியே தூங்க போயாச்சு. ஏன்னா நாளைக்கும் லீவு எங்களுக்கு. இது ஒரு வியாழக்கிழமை எடுத்த வீடியோ. வெள்ளிக்கிழமை லீவுங்கிறதுனால சரி முன்னாடியே தூங்கிடலாம் அப்படின்ட்டு தூங்கிட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் கடை கடைன்னு கேக் எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் சரி வெட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு தர்ஷினை எழுப்பி எழுப்பி பார்த்தோம். தர்ஷினை எழுந்துக்கல. அதுக்கப்புறம் நாங்கள் மூணு பேருமே மட்டுமே கேக்கெலாம் கட் பண்ணியாச்சு. ஹர்ஷனுக்கு தர்ஷினுக்கும் ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். சின்ன பசங்க தான் பார்த்திங்கன்னா இதுக்காக வந்து மணி சேவ் பண்ணியிருக்காங்க. சேவ் பண்ணிவிட்டு எனக்கு இந்த கேக் வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்காக ரொம்ப thanks ஹர்ஷன்மா, தர்ஷின்மா.
Happy birthday
To you. Happy birthday to you.
you.
Happy birthday
தச்சு கையை கொடுங்க. காலைல எழுந்து
Happy birthday, happy birthday to you.
to you. Happy birthday to you.
எடுத்துறேன் கொஞ்சமாக.
அப்பா நீங்கள் வெட்டுங்க. நான் நான் என்கிட்ட கொடுங்க. அப்படியே அப்படியே என்கிட்ட கொடுங்க, நான் அப்படியே எடுக்கிறேன். என்ன எடுங்க. ம் எடுங்க.
ஆ போயிடுச்சு.
அப்பா ஒரு ஒரே ஒரே தடவை கொடுங்க. அப்பா ஒரே தடவை கொடுங்க அம்மாவுக்கு. இன்னொரு தடவை நான் ஒரே ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிறேன்.
Cake కట్టు.
ம் ஓகே.